இவ்வாழ்க்கையே ஒரு போராட்டக் களம். இதில் எவன் ஒருவன் மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் எதிர்கொள்கிறானோ அவன் வெற்றி எனும் இலக்கை முத்தமிடுகிறான். அவன் படித்ததோ பொறியியல் பட்டம். ஆனால் அவன் விருப்பமோ தொலைதூர ஓட்டம். ஆகையால் அவன் பலமுறை யோசித்து தன் இலக்கை அடைய குன்னூர் எனும் மலைப்பிரதேசத்தை நோக்கி இடம்பெயர்கிறான். அவன் தேர்ந்தெடுத்த களமோ முத்துமாரத்தான் ஓடுதள பாதை. அவன் எதிர்கொண்ட தூரமோ மாரத்தான் நாற்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு கிலோமீட்டர். அவன் கால் பதித்த முதல் ஓட்டத்திலேயே முதல் பரிசு. அவன் கால் மிதியை முத்து மாரத்தான் ஓடுதள பாதை நினைவில் வைத்துக் கொண்டது. ஏனென்றால் இரண்டாம் முறையும் முத்தான வெற்றியை பெற்றான். மூன்றாம் முறை பல கனவுகளுடன் எதிர்கொண்டான் ஹாட்ரிக் எனும் சாதனைக்காக. சாதித்தானா இல்லையா? களத்தில் துரதிருஷ்டவசமாக பல திருப்பங்களை எதிர்கொண்டான். ஆனால் தன்னம்பிக்கையை அவன் விடவில்லை. அவனின் விடாமுயற்சி தன் இலக்கான முழு மாரத்தானில் ஹாட்ரிக் எனும் இமாலய சாதனையை ஆனந்த கண்ணீருடன் மீட்டெடுக்கிறான் முத்து மாரத்தான் பாதையை முத்தமிட்டு. இதுவரை யாரும் அப்பாதையில் அடைய முடியாத ரெக்கார்ட் பிரேக் இரண்டு மணி நேரம் முப்பத்தி ரெண்டு நிமிடம் இருபத்தி ரெண்டு நொடி எனும் நேரத்தை முழு மராத்தானில் பதிவிட்டுச் செல்கிறான். இவனின் பயணம் முத்து மாரத்தான் பாதையில் இன்னும் முடியவில்லை, தொடரும்.